குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்று பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆகிய இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு, மேலும் இன்றைய நாளுக்கான சுப நேரங்கள் பற்றிய விவரங்களை பற்றி பார்க்கலாம். இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பவகரணம் காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சுப்பிரமம் நாமயோகம் மாலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் சனிக்கிழமையாக இன்று காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், பத்து முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும், ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சுக்கிரன் புதன் சூரியன் இணைவு, கன்னி ராசியில் கேது, தனுர் ராசியில் சனி பகவான், கும்ப ராசியில் தனுர் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு தாய்மாமன் வழி உறவுகளால சில தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய முக்கியமான ரகசியமான விஷயங்களை அவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க இன்றைய ஒரு நாள் மட்டும். வேலையில கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். ஸோ அதையெல்லாம் தாண்டி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. பொருளாதார நெருக்கடிகள் கொஞ்சம் வந்து அதற்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டப்படுது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்றைய நாள் உண்டு. கொஞ்சம் பரபரப்பாகவே இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ அதிலிருந்து நம்ம எப்படி ரெக்கவர் பண்ணிக்கணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குதுன்னா, எதன் மேலையும் பெரியதாக விருப்பம் இல்லை, இதுவும் கடந்து போகும், எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான தத்துவார்த்த விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது.
குழந்தைகளின் மீது அளவற்ற பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான விஷயங்களை வெளியில் இன்றைய நாள் சொல்ல வேண்டாம். ஏன்னா அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்ட வேண்டியது இருக்கும். குலதெய்வ வழிபாடு நல்லதொரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்வது நல்லது. இந்த நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுடைய திறமைகள்ல இருக்கக்கூடிய குறைகளை கண்டறிந்து அதை சரி செய்ய வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்றைய நாள் உங்களுக்குள்ள உதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. வண்டி வாகனத்துல கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. அவசரப்பட்டு வாகனங்களை இயக்காம இருக்கிறது நல்லது. அதே போல தாயார் மீது அளவற்ற பாசத்தை விட பக்தி அப்படிங்கிறது அதிகமாயிடும். இவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிங்கிறத உணர்வீங்க. திறமைகள் இருந்தும் சரியாக பயன்படுத்த முடியாம போகுதே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இன்றைய நாள் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா கடகராசி. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான புதுமையான விஷயங்களை கற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அதை சரியாக பயன்படுத்த வேண்டிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. சகோதர வழி உறவுகளால சின்ன சின்ன காரிய தடங்கல்கள். சகோதரத்துக்கு கொஞ்சம் இன்னைக்கு நாள் சரியில்லை. ஸோ அதுக்காக நம்மகிட்ட உதவி கேட்டு வந்து நிற்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உண்டு. கொஞ்சம் அனுசரிக்க வேண்டிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா சிம்ம ராசி. குடும்பத்துல சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பேச்சில் அவ்வளவு ஒரு அனுபவம் தென்படக்கூடிய ஒரு சூழல். ரொம்ப பர்ஃபெக்டா பேசுவீங்க, அளந்து தான் பேசுவீங்க. செலவுகளையும் குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். வரவேண்டிய தனவரவு சற்று தாமதமாக வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் சுய சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாளாக பார்க்கப்படுகிறது. வேற எதை பத்தியும் திங்க் பண்ணாம நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மளுக்கு முன்னே என்னென்ன விஷயங்களை செய்யணும், இது செஞ்சால் டெவலப்மெண்ட் ஆகும், எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்னைக்கு முடிவு கிடைச்சிருமானா மதில் மேல் போன மாதிரி எல்லாத்தையும் யோசிச்சதுக்கப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல். எதன் மீதும் பற்றுதல் இல்லாமல் சுய சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, எதுவும் வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் இன்றைய நாள் உங்களிடம் பார்க்க முடியும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. இதுதான் துலா ராசி. நம்மளும் எவ்வளவோ சிக்கனமா எவ்வளவோ சரியா இருந்து பார்க்குறோம். ஆனால் செலவு மட்டும் எங்கிருந்து தான் வருதுன்னே தெரியல. தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே இருந்துட்டு இருக்கு. என்னதான் பண்ணலாம், இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லி யோசிச்சு செலவுகளை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு புது வழியை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நாள். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா விருச்சிக ராசி. நேற்று ரொம்ப போராட்டமா இருந்தது. எதை செய்யணும் எதை விடணும் எப்படி என்ன ஏது அப்படிங்கிறது ஒன்றும் குழப்படாம கொஞ்சம் குழப்பிட்டு இருந்தீங்க. இன்று அந்த குழப்பத்திற்கான பதில் கிடைக்கும். தொட்ட காரியங்கள் பலவிதமான இன்னல்களுக்கு பின்பு உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை தரக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. காரிய வெற்றி உண்டாகும், தாமதமாக உண்டாகும் அதுவும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, செய்யக்கூடிய தொழிலில் வேலையில நிறைய விஷயங்களை கற்றுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. நிறைய புதுசு புதுசாக ஒரு பிரச்சனைகள் வரும். அதை எப்படி சமாளிக்கிறது, எப்படி அதிலிருந்து நம்ம ரெக்கவர் பண்ணி வர்றது அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு நிறைய கற்றுக்கிடுவீங்க. தொழிலில் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த நாள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். காரிய வெற்றி உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அதுதான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வயது மூத்த நபர்களால உங்களுக்கு தேவையான அனுபவம் வாய்ந்த அறிவுரைகள் கிடைப்பதற்குண்டான ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வயது மூத்த நபர்கள் நம்மளை கொஞ்சம் குறைஞ்சிட்டே இருக்காங்களே, ஏதாவது அட்வைஸ் பண்ணி கொள்றாங்களே அப்படிங்கிறத நினைக்காம அவங்க என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேளுங்க. இது உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா கும்பராசி. ரொம்ப ரொம்ப நிதானமா இருக்க வேண்டிய ஒரு நாள். பிடிச்சதெல்லாம் நேற்று மாதிரியே செய்யணும்னு நினைச்சோம் அப்படின்னா அதன் மூலமாக தேவையற்ற மன அழுத்தமும் சங்கடமும் உருவாகக்கூடிய ஒரு சூழல். நம்ம உண்டு நம்ம வேலையுண்டு இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களுக்குள்ள தலையிடக்கூடாது. நடக்கிறது நல்லதுக்கு அப்படிங்கிறத நினைச்சிட்டு மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்கணும். இன்றைய நாள் பேச்சில் கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா மீனராசி. வாழ்க்கை துணை கிட்ட தேவையில்லாத சங்கடங்கள் சலிப்புகள் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கொஞ்சம் அவங்கள அனுசரித்து போகணும். இல்லை அப்படின்னு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எதுவுமே அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். ஆசாசியாக பண்ணிட்டு வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ற மனநிலைமை அவங்களுக்கு வராது. கொஞ்சம் வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டிய ஒரு நாள். வியாபாரம் சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழல் இன்று உண்டு. அதே போல வந்து கூட்டாளிகள் கிட்ட ஒரு நிலையற்ற ஒரு தன்மை, ஒரு சரியான புரிதல் இல்லாம போகக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. கொஞ்சம் டவுன்கிரேடா இருக்கு இன்றைக்கு, கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. இப்போ எட்டாம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்துல ராகு பகவான் இருந்தா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். திருமண வாழ்க்கையில இது என்ன செய்ய போகுது அப்படின்னா கணவன் மனைவியை பிரிச்சு வைக்குது.
தற்காலிகமாக தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ அந்த பிரிவினையை கொடுத்துருது. முதல் திருமணத்தை பாதிப்பை ஏற்படுத்துது. இரண்டாவது திருமணம் பண்ணதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில அந்த இல்லற சுகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ஒன்றும் நிலைக்காம போயிடுது. இல்லைன்னா வேணுங்கிறப்ப கிடைக்காம ரொம்ப தாமதமாக அதில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு அமைப்புகளை சொல்லுது. திருப்தி இல்லாத ஒரு அமைப்புகளை சொல்லுது. கல்யாணம் பண்ண பண்ணாலும் ஒரு சாமியார் போல வாழ்க்கை வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. சில நேர சில நேரங்களுக்கு அந்த குஷ்ண வியாதிகள், குன்ம வியாதிகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல கைகால் மூட்டு வலிகள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கை முழுக்க அலைச்சல் பயணம், அலைச்சல் பயணம், இதுவே தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா மாறுது இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு செய்யக்கூடிய வேலைகள். நாளைக்கு ஒன்பதாம் இடம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.